Hi friends, welcome to my channel. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. லைக்கையும் அப்படியே ஒரு தட்டு தட்டி விட்டுடுங்க. நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வழக்கம் போல் நல்ல ஹெல்த்தியாக பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபியோடு தான் நான் வந்திருக்கேன். இந்த சம்மரில் இந்த டிஷ்ஷை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்களுக்கும் சேர்த்து செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரொம்ப டேஸ்டான ஒரு ரெசிபி இது. இதை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. ஒரு டைம் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப உங்கள் வீட்டில் உள்ளவங்க இந்த சம்மர் டைமில் இதை கேட்டு சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ரைஸ் கூட சப்பாத்தி கூட ரொம்ப பெஸ்ட்டு காம்பினேஷன். ரைஸு சப்பாத்தியை தவிர்த்துட்டு நீங்கள் சும்மாவே இதை ஒரு பவுலில் சாப்பிட்டீங்க, டயட்டில் இருக்கிறீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டுன்னு சொல்லலாம் இதை. அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான். நல்லா க்ரீமி தயிராக நான் வந்து ஒரு நானூறு மில்லி எடுத்திருக்கேன். நானூறு எம்எல் க்ரீமி தயிரில் பிளாக் சால்ட்டு சேர்த்துக்குங்க. ரெண்டு பொடியாக நறுக்குன தக்காளி, பொடியாக நறுக்குன வெங்காயம் ரெண்டு, நீங்கள் ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா சன்னமான ஸ்லைஸாக நறுக்கி இதெல்லாம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் அதிகப்படியான தயிர் எடுக்கிறீங்கன்னா இதெல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டு பீசஸாக கட் பண்ணி அதையும் அதில் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயம், தக்காளி, உப்பு, தயிர் இதை எல்லாத்தையும் ப்ளெயினாக ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்குங்க. மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதுக்கு வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு தாளிப்பு தான் இதுக்கு மெயின். இந்த தாளிப்பில் தான் ட்விஸ்டே இருக்குது. ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு பத்து பதினஞ்சு வெந்தயம் சேர்த்துக்குங்க. வெந்தயம் ரொம்ப முக்கியம், வெந்தயத்தை தவிர்த்திடாதீங்க. வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருங்க. இந்த வெந்தயம், ஜீரகம், கடுகு இதெல்லாம் நல்லா செவந்து பொரிஞ்சதுக்கு அப்புறம் இதில் காரம் பச்சை மிளகா ரெண்டு, காஞ்ச மிளகா ரெண்டு, காரம் உங்களுக்கு ஏற்ப சேர்த்துக்குங்க. சம்மருங்கிறதுனால காரம் கம்மியாக சேர்த்து சாப்பிடுங்க. இதில் நல்லா வதங்கினத்துக்கு பச்சை வாசனை போக வதங்கினதுக்கு அப்புறம் சில்லி பவுட்ரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சிடுங்க. சிம்மில் வச்சுட்டு கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன், நீங்கள் எடுக்கிறதுக்கு தகுந்த மாரி கஸ்தூரி மேத்தியை கூடவோ குறைச்சவோ சேர்த்துக்குங்க. இந்த தாளிப்பு தான் இந்த டிஷ்ஷுக்கு ஹைலைட்டு. இதில் நான் சேர்த்துருக்கிற அத்தனையும் சேர்த்து தாளித்து விட்டுடுங்க. ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு நல்லா மிளகாத்தூளோட அந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலேயே கருகிடாமல் நல்லா கலர் மாறாமல் இந்த மாதிரி நல்லா வதக்கி வறுத்து விட்டு அந்த தயிரில் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இதுதான் வந்து உங்களுக்கு அந்த டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்கும். கஸ்தூரி மேத்தி வந்து காஞ்ச வெந்தயக்கீரை தான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். அதை கண்டிப்பாக இது கூட சேர்த்துக்குங்க. உடம்புக்கு குளிர்ச்சியும் கூட. இந்த சம்மரில் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் எடுத்து சாப்பிடுங்க. உடம்புக்கு எதுவுமே பண்ணாது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்மளும் கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கணுங்கிற அவசியமும் இல்லை. உப்பு, புளிப்பு, காரம்லாம் இந்த சம்மர்லலாம் சாப்பிட முடியாது. தயிரையும் டெய்லி சாப்பிட்டோம்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க, போர் அடிச்சிடும். இந்த மாதிரி வெஜிடபிள், வெங்காயம், தக்காளி, காய்கறிலாம் சேர்த்து செஞ்சு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.